வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அதாவது லைவ் வந்து போரா போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திவாகரை வச்சு எல்லாம் ஒரே கண்டென்ட். இப்ப பார்வதி காலையும் அரோரா காலையும் பிடிச்சி இழுத்துட்டு கண்டென்ட் பண்றாரு. ஐயா பேண்ட்டை பிடிச்சி இழுத்துறாதையா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அவங்க அரோரா ஐயோ என் பேண்ட்டை விட்டுருங்க அப்படின்னு, ஜட்டி கூட போடலையே அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. அதெல்லாம் சொல்லக்கூடாது இல்ல. அதாவது இந்த மாதிரி ஒரு ஜோக்கை வந்து, அதாவது ஒரு கண்டென்ட்டை வந்து கன்வெர்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பா சொல்ல, அவங்க பேண்ட்டை பிடிச்சி இழுத்துருவாரு போறையோ, பேண்ட்டை விட்டு காலை பிடியா நீ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது நம்ம தனி டாபிக். ஏன்னா அது நம்ம அந்த வீடியோவோடய போடுவோம், அப்பதான் அது இம்ப்ரெசிவ் ஆகும். இன்னும் பலதரப்பட்ட சம்பவங்கள் இருக்கு, ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது வில்லி ரோல்ல பார்வதி சுபியை வந்து மட்டம் தட்டி பேசினாங்க, ஏன் அப்படின்றதான் பார்க்க போறோம். பாரு அப்படிங்கிறது அவங்களோட பேர் தான். ஸோ சுபியை மட்டம் தட்டிய பாரு அப்படின்னு அது வந்து இவங்க கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. யாரு? நம்ம ரம்யா ஜோவும் Meenava Ponnu சுபியும் பேசிட்டு இருந்தாங்க. அப்படி என்னதான் பேசிட்டு இருந்தாங்கன்னு கேக்குறீங்களா? பாரு வந்து போயிட்டு இருந்தாங்க. அப்ப ஏதோ ஒரு இதை காட்டி, எங்க இதுல அழுக்கு இருக்கு பாத்தீங்களா அப்படின்னா, அந்த மாதிரி பார்த்து எனக்கு தெரியலையே அப்படின்னாங்க. எங்க நீ கண்ணாடி போடல, என்ன எப்படி நீ கண்ணாடி போடலாம் பாரு, லென்ஸ் போட்டிருக்கோம் உனக்கு தெரியுமா, பாத்திருக்கியா நீ, எனக்கு கண்ணு தெரியல உனக்கு தெரியுமா, அது எப்படி நீ சொல்லுவ, ஆ ஊன்னு கத்த ஆரம்பிச்சாங்க. நீ இதை மாதிரி அவங்க ரூல் பண்றங்கிற பேர்ல எங்களெல்லாம் அதிகாரம்லாம் நீ பண்ணாத, உன் வேலையெல்லாம் வேற எங்கேயா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த சுபி பாவம் அந்த பொண்ணு, ஏங்க நான் ஒரு அழுக்கு இருக்குது பாக்கலையான்னு தானே கேட்டேன், அதுக்குள்ள ஏங்க இப்படி கத்துறீங்க நீங்க, அது எப்படி நீ என்ன பேசுவா ஊன்னு கத்த ஆரம்பிச்சாங்க. ஸோ அதாவது சுபித்ராவிடம் மட்டும் இல்லைங்க, எல்லோரிடமும் பார்வதி வந்து டாமினேட்டிங் தான் பண்றாங்க. நான் கூட நிறைய சொல்லுவேன், இந்த இதுல கூட சொன்னேன் இல்லையா, அதாவது பார்வதி வந்து எல்லாரையும் Sabari யை கூட டாமினேட் பண்றாங்க, ஏன் கனியை டாமினேட் பண்றாங்க. நீங்க வந்து வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு கேட்கும்போது வெஜ், ஓ உங்களை பார்த்தா நான்வெஜ் மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னாங்க. அதாவது ஒரு ஃப்ளோல். இப்ப நாமளே இப்ப பார்வதி வந்து நான் வெஜ் தான் சாப்பிடுவேன்னா நமக்கு ஒரு சந்தேகம் வரும். நான் கூட பியூர் வெஜ்ஜுங்க, பால் டீ கூட குடிக்க மாட்டேன் நான். அப்படின்னா என்ன பண்ண முடியும், ஒரு 6 மாசம் அதுக்கப்புறம் எதை கொடுத்தாலும் சாப்பிடுவேன். அது வேற, என்னோட பேட்டர்ன் வேற. நீங்க வந்து இந்த விஷயத்த என்ன மாதிரி கொண்டு போறீங்க? இப்ப கனி வந்து வீட்டு டெய்லி வேலை செய்யறாங்க பாவம். அந்த பொண்ணு குளிக்க போற நேரத்துக்கு தான் அந்த இவர் Praveen Raj, Nandhini எல்லாம் வந்து ஹெல்ப் பண்றாங்க சமையல. மேக்சிமம் அந்த பொண்ணு கவர் பண்ணிடுது. இந்த வாரம் பூரா சமையல் அவங்களுக்கு, அவங்க நல்லா பண்றாங்க அப்படிங்கிறது ஓகே. பட் அவங்களே குறை சொல்றாங்க. அதே போல இப்ப நீங்க ஒருத்தர் உங்க பின்னாடி இருக்காங்கன்னா, இப்ப ஒரு டீமை கிரியேட் பண்றாங்க பார்வதி. யாரு? அரோரா, நம்ம திவாகர், Tushaar, எல்லாரையும் வச்சு ஒரு டீம் கிரியேட் பண்றாங்க. நீங்க கவனிக்கிறீங்களா இல்லையான்னு தெரியல. அந்த டீம்ல வந்து ஒரு அப்படியே ஒரு செட்டப் ஒரு 5-6 பேரை வச்சுக்கிறாங்க. இப்ப அடுத்ததாக நம்ம கலையரசன் வேற உள்ள சேர்க்கிறாங்க. ஸோ இது வந்து பார்வதியோட டார்கெட். நீங்க பாத்தீங்கன்னா அவங்களெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இப்ப திவாகர் அண்ணா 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 சொல்லி பாரு, ஒரு பூசிங்க பூசி உடைக்கிறாங்க இப்போ இவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு. ஸோ இதோட பேட்டர்ன் அதுதான். இதை பார்வதி வந்து கடந்த வருஷம் அவங்க சீசன் 7ல இல்லை 8ல யார் இருந்தா அதுங்களை பார்த்தா தெரிஞ்சிருமே.
Bigg Boss Tamil season 8 contestants. அந்த பொண்ணை தாங்க அந்த புக்கு எல்லாம் இது பண்ணுவாங்களே, அது பேர் என்ன? அது பேரை மறந்து போயிட்டேன். எல்லா பேருமே மறந்து போகுதுப்பா. ஆமா, அந்த பொண்ணு ஆனந்தி, ஆனந்தி ஆனந்தி மாதிரியே பிஹேவ் பண்றாங்க. கேட்டா அவங்க வந்து வேற ஏதோ கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் she is not fit for Bigg Boss அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதை நான் கண்டென்ட் கொடுக்குறேன், நான் பேசிக்கிட்டே இருக்கிறேங்க பேர்ல, எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. அது வந்து எல்லாருமே சொல்றாங்கல்ல, எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருக்கீங்க, யாரோ ஒருத்தர் குறை சொல்றீங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? பட் it's not right அப்படிங்கறதான் உண்மை. பட் கிட்டத்தட்ட வில்லி ரோல் எடுத்து தான் பண்றாங்க. ஆனந்தி அப்படிதான் பண்ணாங்க. ஒவ்வொருத்தர் போய் குறை சொல்றாங்க, போய் இங்க போய் சொல்றாங்க இல்லையா? அந்த அளவுக்கு அவங்க பார்வதி பண்ணல. ஆனால் அடுத்தவங்களோட வளர்ச்சியை தடுப்பதற்கான வழியை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப திவாகரை தன்னோட வழி கொண்டு வந்து அவரை அப்படியே வலைக்குள்ள வச்சு அதை அப்படியே நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம் அப்படின்னு. ஆனா அவர் அந்த மாதிரி அடங்குற ஆள் கிடையாது. அதே போல அந்த அப்சராவையும் அப்படிதான் அவங்க வச்சுட்டு இருக்காங்க. பட் யாரையுமே வந்து தன்னை மீறி போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் இருக்கு. அவங்க மீறி போனாங்கன்னா அவங்கள குறை சொல்றாங்க பின்னாடி போய். ஸோ இந்த மாதிரி வில்லி ரோல் தான் பண்ணிட்டு இருக்காங்க பார்வதி அப்படிங்கிறது எனக்கு தோணுது. சுபித்ராவை பண்ணும்போதே எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன். Thank you and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.